ரஜினி சாரை நான் செட்டில் வச்சு மீட் பண்ணேன். அப்புறம் ஒரு தடவை பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 குழந்தைய மாதிரி ஒரு எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிட்டாப்புல. ஒரு அக்செப்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவ்வளோ பெரிய மனுஷன்ட்ட பார்க்குறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு அனுபவம். அந்த மொத்த டீமுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர ஜாலியாக ஒரு பரபரப்பாக வேலை பார்த்தாங்க. அது ஒரு புதுசான அனுபவம். அது ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். டைரக்டர் வந்து எப்படி கொண்டு விட்டாப்புல முன்னாடி, இவர் தான் நம்ம இதுக்கு கொஞ்சம் நாகர்கோயில் வட்டார வழக்கு எழுதினார் அப்படின்னோடனா உடனே உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு 45 மினிட்ஸ் பேசிகிட்டு இருப்போம். ஷார்ட்டுக்கு அப்படியே எழும்பி போயிட்டு இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு வருவாப்புல. நாங்கள் எந்திரிப்போம், உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டு வந்துடுவார். இந்த செகண்டில் முடிச்சுட்டு வந்துடுவாப்புல. ஒரு நம்ம வந்து அவர் போயிட்டாரு அப்படின்னு பார்த்துட்டு வர்றதுக்கு முன்னாடி உள்ளே வந்துடுவாப்புல. உள்ளே வந்து உட்காந்துட்டு, நீங்கள் உட்காருங்க, மத்தியானம் சாப்பிடுவோம், எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்னைக்கு இங்கே ஒரு எனக்கு இன்டர்வியூ இருந்துச்சு. ஸோ அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் நான் எதிர்பார்த்து போனது வேறு, அந்த ரியல் இது வந்து வேறு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் இவ்வளோ ஓப்பனாக நம்மகிட்ட பேசுவாங்களான்னு ஒரு ஹெசிடேஷன் இருந்துச்சு. பட் அது அவரே வந்து உடச்சி விட்டாப்புல. அப்புறம் அவரை பற்றி பேசணும், நிறைய பேசலாம். அது ஒரு வித்தியாசமான அனுபவம் லைஃப்பில் வந்து உட்கார வச்சு ஒரு நாங்கள் எங்களுக்கு தயக்கமாக இருந்துச்சு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம வந்து இடையில இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்கோம் போலே அப்படின்ட்டு. டைரக்டர் ஞானவேலன்னா இப்படி பார்த்துட்டே இருப்பார், எங்களை பார்த்து சிரிச்சுட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னே தெரியாதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பார். அப்புறம் நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம்.